மொத்தமே முப்பது லட்ச ரூபா, ரெண்டு ஏக்கர் தென்காசி மாவட்டத்தில். கிணற பாருங்க, சின்ன கிணறு தான், நல்ல தண்ணி பிரச்சனையே கிடையாது. ரெண்டு ஏக்கருக்கு அழகாக சப்ளை பண்ணுவோம். ஃப்ரீ சர்வீஸ். இங்கே பாருங்க, உள்ளேயும் காட்டுங்க, செட் ரூம்குள்ளே காட்டுங்க, செமையாக இருக்குது. செட் ரூம்குள்ளே விவசாய பொருள் எல்லாம் வச்சுருக்காங்க. மெயின்டெனன்ஸ் மட்டும் கம்மியாக இருக்குங்க. நல்லா உள்ளே உள்ளே கொண்டு போய் காமிக்கிறேன். ஃப்ரீ சர்வீஸு, இலவச மின்சாரம். இடத்த பூரா சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குது. எலுமிச்சை தோட்டம் நல்லா திடனாக இருக்குங்க. தண்ணியெல்லாம் பாருங்கள். இதாங்க ஃபுல்லு எலுமிச்சை தோட்டம். உங்களுக்கு இங்கே இதுக்கு எங்கே ஃபுல்லுமே எலுமிச்சை தாங்க.
ரெண்டு ஏக்கர் இடங்க. எலுமிச்சை தோட்டம் எப்படி இருக்கு பாருங்கள். தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, அருமையான இடங்க. வந்து பாருங்கள். ஃபுல்லும் ஒரு ஒன்றரை ஏக்கர் ஃபுல்லும் எலுமிச்சை தாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எலுமிச்சை ஐம்பது சென்ட் மட்டும்தான் எம்டியாக இருக்குது. பக்கத்துலேயே ஆறு ஓடுது. தார் ரோட்லேருந்து ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ரு டு நூற்றம்பது மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். சுற்றி பாருங்கள், நம்ம தோட்டத்துக்கு அடுத்து தான் ஒரு ஏகப்பட்ட ஏக்கர், முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் கணக்கில் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே எலுமிச்சை, தென்னை மரம் அந்த மாதிரி தான். புளியங்குடினாலே எலுமிச்சை தாங்க ஃபேமஸ்ஸு. வந்து நீங்கள் எடுத்து ஒரு சோலார் வேலி, ஃபென்சிங் வேலி ஜம்முன்னு போட்டு கொஞ்சம் எடுத்து உருவாக்கிட்டிங்கன்னா நொறுக்கிருங்க. எடுத்து அருமையான இடங்க பாருங்கள். வழிப்பாதை எல்லாம் ப்ராப்பராக இருக்கா? இதாங்க பாதை. ஒரு இருபது அடி பாதை அந்த மாதிரி இருக்கும். பதினாறு அடி டு இருபது அடி பாதை. நம்ம கார் அங்கே நிற்க தெரியுதா? அதான் தார் ரோடு. அதோட தார் ரோடு முடியுது. ஒரு நூறு மீட்ரு மட்டும் காரில் வந்துடும். இப்போ தண்ணி மழை பெஞ்சதுனால தண்ணி நிறையா வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம நடந்து போய்க்கலாம். பைக்கெல்லாம் போயிடும், காருமே போயிடும். நம்ம காரை கொஞ்சம் எலக்ட்ரிக் காரு ஏதாவது இப்போ தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டுனா அதனால் போகலாங்க.
இப்போ நான் உங்களுக்கு பாதை டீட்டெயில் எல்லாத்தையும் காட்ட போகிறேன். வாங்க, பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா முப்பது லட்ச ரூபா இடம், பாதை எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்ப்போம். வாங்கங்க தங்கங்களே, நல்லா ஜூஸ் போட்டு குடிக்க போகிறேன். காலைல ரன்னிங் கூட வைக்க தேவைப்படும். இயற்கையான பழங்கள், உரம் எதுவுமே வைக்காமல் காய்ச்சிருக்கு. நல்ல ஒரு லொக்கேஷன். இதுவுமே நம்ம இடம் தான். இப்போ நீங்கள் நடந்து போயிட்டுருக்க இடமும் நம்ம இடம் தான். அப்படி தானே? ஓனர் முன்னாடி தான் போகிறாரு. அவரை காட்டினா நீங்கள் நேரில் போயிருவீங்க, அதனால் காட்ட மாட்டோம். நீங்கள் வந்தால் வந்து இடத்த பாருங்கள். எப்படிண்ணே வந்து இடத்துல பாருங்கள். இது ஃபுல்லுமே நம்ம இடம் தான். இப்போ நீ பார்த்துட்டு இருக்க இடம் ஃபுல்லும் நம்ம இடம் தான். இது ஒரு ஏக்கர் தரிசியாக கிடக்கு, அப்படி தானே? ஆ, அரை ஏக்கர் இருக்கும். ஐம்பது சென்ட் தரிசியாக இருக்குது. மிச்சம் ஒன்றரை ஏக்கர் ஃபுல்லும் எலுமிச்சை. ஒரு முந்நூறு மரத்துக்கு மேலே தான் நிற்கும். ஃபுல்லும் அடர்த்தியாக இருக்குது. அங்கே ஃபுல்லுமே உள்ளே போக முடியாது அந்த மாதிரி இருக்குது. நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி ப்ராப்பராக வேலியெல்லாம் போட்டு ரெடி பண்ணிங்கன்னா ஜம்முன்னு இருக்குங்க. வாங்க, அருமையான லொக்கேஷனில் இடம். இது ஃபுல்லும் நம்ம இடம் தான். நம்ம இடத்த தாண்டி தான் நிறைய இடங்கள் இருக்குது. இது ஒரு ஆறு போகுது பக்கத்தில். ஆ காட்டிடுவோம். பக்கத்தில் ஆறு இருக்குது. அந்த பனைமரமும் நம்ம இடம் தானே? பனை இது ஃபுல்லுமே நம்ம இடம் தான். ஃபுல்லும் நம்ம இடம் தான்.
ஆனால் ஒரு என்னென்ன என்ன பிரச்சனைனா ஒரு பதினா பிரச்சனைங்களை பின்னோடி விவசாயம் நிறையா பார்க்கறனால நம்ம ஒரு பதினாறு அடி பாதை ஓரமாக விட்டுட்டோம்னா அவங்களும் பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க. பதினாறு அடி பாதை விட்டீங்கன்னா இங்கேருந்து அங்கே வர காட்டுங்கண்ணே, தோப்பார காட்டிங்கன்னா ஒரு பத்து ஒரு பதினஞ்சு சென்ட் இடம் கழியும். நம்ம இடம் பதினஞ்சு சென்ட் கழியும், அவ்வளோதான். மற்றபடி வேறு பெருசாலாம் இடம் கழியாது. பதினஞ்சு டு ஒரு ப அந்த மாதிரி கழியும். பதினாறு அடி பாதை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுலேருந்தே பாதை ஸ்டார்ட் ஆகுது. இது வர நம்ம இடம் தான், அந்த பொலி வர நம்ம தான் சரி. ஏன்னா விவசாய பொருள் விவசாயிக்கு விவசாயி விட்டு தான் ஆகணும். அது எப்படினாலும் சரி எடுத்துக்கலாம். நீங்கள் டாக்குமெண்ட்டை எழுதி கூட கொடுக்கலாம்னு பரவாயில்ல, ஓரமாக விட்டுருங்க. என்றைக்குனாலும் அது நல்லது. ஏன்னா நம்மளை ஏன்னா அடுத்து இப்போ இது சும்மா போட்டிருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, போய்க்கிட்டாங்க. நம்ம ஏதாவது இது ஃபுல்லு வேலையெல்லாம் போடணும்னா இது ஒரு ஓரமாக விட்டோம்னா அவங்க பாட்டு நல்லா விவசாயம் பார்த்துக்கிடுவாங்க. எலுமிச்சை ஃபுல்லு எலுமிச்சை உங்களுக்கு ட்ரோன் ஷாட்லேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. தண்ணிக்கு நூறு சதவீதம் பிரச்சனை இருக்காது. ஏன்னா தண்ணி பக்கத்தில் ஆறு ஓடுது, அருமையான ஆறு. தண்ணி எப்பவும் கிடக்கும். அப்படிதானே எப்பவும் இருக்கும். பக்கத்தில் ஃபுல்லும் எலுமிச்சை தோட்டம் தான், ஃபுல்லு எலுமிச்சை தோட்டம். அதாவது காட்டிடுவோம், ட்ரோன் வச்சு காமிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதாங்க பாதை. இதுலேருந்து இதுக்கு இங்கே நம்ம இடம், இதுக்கு இங்கே நம்ம இடம் ரெண்டு ஏக்கர் இடமும் இருக்குது. ஒரு அமைதியான இடம், தோட்டமாக உருவாக்கணும். ஃபென்சிங் வேலி எல்லாம் போட்டு பக்காவாக உருவாக்குனீங்கன்னா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ்லாம் கட்டிங்கன்னா பக்காவாயிரும், ஒரு அருமையாயிரும். அதனால் நீங்கள் நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். நல்லா எலுமிச்சை தோட்டம், நல்லா பழம் பறிச்சாச்சு அண்ணன் பேர சொல்லி. இப்படி சாய்க்காமல் எடுங்கண்ணே, சரியா? அப்படி எடுங்க வாங்க. அது இங்கே பாருங்கள், ஆறை பாருங்க, ஆறு. இதுலேருந்து தண்ணி எப்பவும் பெருவி மறுகால் அடித்து தான் அங்கே ஓடிப்போம். அதனால் நமக்கு வந்து தண்ணி எப்பவும் எப்பவும் தண்ணி கிடக்கும் நானே, எப்படியும் எப்பவும் கிடக்கும். கோடைக்கு மட்டும் வத்தோம், அந்த வெயில் காலம் ரொம்ப வெயில் காலத்தில் மட்டும் வத்தோம், வந்து வந்துடும். மற்றபடி எல்லாமே வந்துடும். தார் ரோடு அண்ணா தான் இருக்குது. இது மண் பாதை. இதுக்கு இங்கே தான் வேலி போட்டிருப்பாங்க. இன்னும் இவங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, பக்கத்து தோட்டத்துக்காரங்க வழி பாதை விட்டு க்ளீனாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் ஒதுக்கி விட்டோம்னா போதும், சூப்பராக இருக்கும். ஃபென்சிங் வேலியெல்லாம் பதினாறு அடி தள்ளி தான் போட்டிருக்காங்க. இது வந்து குளத்துக்கரை, இந்த ஆத்தங்கரை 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 ஓரம் ஆத்தங்கரை ஓரம். நம்ம கார் வாரம் உங்களை கூட்டிகிட்டு போயிருந்தேன். காருமே நம்ம இடத்துக்கு வந்துடும். ஆனால் இப்போ தண்ணி இந்த மண் அதில் அரிச்சு கிடக்க போய் வர முடியலை. அதனால உங்களை கூப்பிட்டு போகிறேன் தம்பி. ஏன்னா ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். நல்லா செழிப்பான தோட்டம் தான். அங்கே வர போயிடுவோம்ண்ணே, கார் வர போயிடுவோம். வேகமாக அப்படியே நடந்து வாங்க வாங்க. இதான் பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை. இதில் வந்து கொஞ்சம் மண் இதாக இருக்கிறதுனால இல்லைன்னா டேட்ரிலாம்
டிராக்டரு, காரு, அண்ணன் காரில் அண்ணன்லாம் வந்தால் காரை உள்ளே விட்டுருவாராங்க. இந்த இடத்துல இப்போ உள்ளே விட்டு துணிஞ்சு போயிடுவாராம் அவர் காரு. நம்ம காரு சரி ரைட்டு கொஞ்ச நாளாவது ஓடணும்ல, அதனால தாங்க சேஃப்டியாக விட்டுட்டு வந்துட்டேன். நீ விவசாயம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு முப்பது லட்ச ரூபா அது கீழேயும் கம்மி பண்ணி பேசுவோம். முன்னாடி போனவர் போயிட்டுருக்க ஒரு பேரில் தான் இடமே இருக்குது. ஓனரே அவர் தான். இப்படி தான் ஓனரை காமிச்சு காமிச்சு போட்டேன், நேரடியாக முடிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால் காட்டலைங்க, முழுசாக காட்டினா இப்போ ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதுக்கடுத்து நீங்கள் இந்த வீடியோக்கு வந்து நிறைய ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். சின்ன பட்ஜெட்டுங்க போய் என் நம்பர் கடைசியாக கொடுத்துருக்கேன். இது என் நம்பர் தான், தொண்ணூற்றி ஆறுங்குது. அப்படி அவள் அண்ணன் எடுக்கலாம் எனக்கு அடிங்க, நான் அண்ணன்ட்ட பேசுகிறேன். எதுனாலும் கால் பண்ணுங்கள். எல்லா விவரமும் இதில் சொல்லாத விவரமும் உங்களுக்கு ஃபோனில் சொல்லுவோம். தெளிவாக இருக்கும். டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குது.